மணி மன்னன் வந்தேனா வந்தேனா
கடவுளே,
ஆரங்கே கண்ணன் வந்தேனா மணி வண்ணன் வந்தேனா ஆழ்வார்
சாமி கடவுளே.
ஆயர்பாடி கண்ணனா யசோதை பாலனா ஆயர்பாடி கண்ணனா யசோதை பாலனா ஒரு சித்திர வைகுந்தன் நந்தன் முகுந்தன் வந்தேன் ஜலமகுந்த மூர்த்தி. நான் சித்திர வைகுந்தன் நந்தன் முகுந்தன் வந்தேன் ஜலமகுந்த மூர்த்தி. பூதகியை கொண்டேனா ஒரு பூமி பாரம் தீர்த்தேனா பூதகியை கொண்டேனா பூமி பாரம் தீர்த்தேனா. சித்திர வைகுந்தன் நந்தன் முகுந்தன் வந்தேன் ஜலமகுந்த மூர்த்தி. ஆழ்வார் நானும் சித்திர வைகுந்தன் நந்தன் முகுந்தன் வந்தேன் ஜலமகுந்த மூர்த்தி. ஒரு பத்தவதாரன் பார்ப்புகள் புகழும் ஒய்யாரன் நான் பத்தவதாரன் பார்ப்புகள் புகழும் ஒய்யாரன் வந்தேனா விந்தையாய் ஸ்ரீ நந்தகோபால கண்ணன் வந்தேனா. கண்ணன் வந்தேனா மணி வண்ணன் வந்தேனா. கோவிந்தா கோவிந்தா.
யாரங்கே
சாமி, நான் தான் இங்கே கடவுளே பரந்தாமா.
கருடால்
சாமி
தீப ஒளி திருசபை அமைத்து இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
என்ன சாமி?
மின்னல் ஒளியால் சிவனுடைய பூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி.
ஆமா, சரி, ரெண்டு தலைப்பு.
இந்த நாடகத்துக்கு ரெண்டு தலைப்பு. கண்ணு சத்தம் போட தங்கம்.
ஆ
மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி.
சரி,
மின்னல் ஒளி சிவன் பூஜை முடிஞ்சுது.
ஆமா ஆமாங்க.
இப்ப அர்ஜுனன் குறவஞ்சியா மாறணும்.
அது எப்படி?
அப்படி இந்த நாடகத்தில் நான் வந்துள்ள பொழுது நன்றாக என்னை உற்றுப்பார்.
ஆ ஆ சாமி
நான் யார் என்று சொல்லட்டுமா?
சொன்னால் தானே தெரியும்.
நானும் நீல நீல மாயக்கண்ண அட நானே நானே நானு மாதியிலே பிறந்தவனே திருமால் என்ற பெருமாள் நானே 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 நீல நிற மாய கிருஷ்ண வைகுந்தவாச ஆதிபரஞ்சோதி நானே நானே வந்தேன் வைகுந்தவாசன். ஆழ்வார் புரிந்ததா?
கடவுளே, எமக்கு புரிந்தால் மட்டும் போதுமா? மக்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
தெரிந்ததும் தெரியாததும் அறிந்ததும் அறியாததும்
ஆ
இந்த அகில உலகத்திலே என்னை நந்தன் என்பார், முகுந்தன் என்பார், நமக்கோடி நாராயணன், ஏழுமலை பொன்னுராமன், கோவிந்தன், கோபாலன், சீனிவாசன், மாயவன், யாதவன், யசோதன், ஜானகிமணாளன்,
சரி. ஆ கோபா ஆ மணாளன்
வரதராஜ பெருமாள், சீனிவாச பெருமாள், உருக்காமலை பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி, இப்படி எனக்கு நூத்தி எட்டு திருநாமங்கள்.
ஆ பெருமாளு ஆ ஆ ஏங்க அப்பா
ஆதியில் திருமால் என்ற பெருமாளாக அவதரித்து மகா விஷ்ணுவாக இந்த பூமியிலே நான் வந்து யுகம் என்பது நாலு.
அபகரித்து வந்தாலும் என்ன சாமி?
திரேதாயுகம், கிரியதாயுகம், துவாபாரதம், கலியுகம்.
கலியுகம்.
நான்கு யுகத்தை உண்டாக்கி அதிலே ருக்கு வேதம், யசுர் வேதம், அதர்ம வேதம், சாம வேதம், நான்கு வேதங்களை பிரித்து சுருளி முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் அத்தனை தேவர்களுக்கு மும்மூர்த்திகள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சரி. ஓஹோ. பிரித்து ஆ யார் யார் சாமி? பிரம்மா.
அந்த மும்மூர்த்திகளில் ஒருவன் இதோ உலகத்தில் அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடியவர் யார்?
அடேங்கப்பா. ஆ யார் சாமி?
நன்முகம் படைத்த பிரம்ம கடவுள். பிரம்ம கடவுள் அகில உலகத்துல ஊறும் வகை, நீந்தும் வகை, தாவும் வகை, நடக்கும் வகை, ஓடும் வகை, குதிக்கும் வகை, பறக்கும் வகை, அத்தனை எறும்பு முதல் யானை வரை அத்தனை உயிரை படைக்கிறவர் யாரு?
சரி. ஆ ஆ சரி. ஆ யார் சாமி?
என் உந்தி கமலத்திலே பிறந்த நன்முகம் படைத்த பிரம்மனுக்கு பிண்டம் பிடிக்கும் வேலை, உயிரை படைக்கும் வேலை.
ஆ ஆ சரி சாமி.
உயிரை படைச்சிட்டா போதுமா?
போதாதுங்க.
அந்த உயிருக்கு படியளக்கணும் இல்லையா?
ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
அதனால் படியளக்கும் பொறுப்பையும் அளிக்கின்ற பொறுப்பையும் என் அருமை மைத்துனர் யாரு?
ஆ ஆ ஆ
சிவபெருமானுக்கு படியளந்து அளிக்கக்கூடிய இரண்டு வேலை கொடுத்தோம்.
ஆ ஆ சரிங்க.
இந்த மாயவன் கண்ணன் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை சாமி?
மகாவிஷ்ணு எனக்கு காத்து இந்த மக்களை காப்பாற்றுவதுடைய முக்கியமான பெரும் பொறுப்பு எனக்கு.
ஆ ஆ சரி சாமி.
இப்படி இந்த உலகத்தில்,
ஆ
இந்த அகில உலகத்திலே மாயவன் கண்ணனாகிறான்.
ஆ
பத்தவதாரம் எடுத்த பரந்தாமன்.
ஓஹோ.
முதல் யுகம் திரேதா என்ற யுகத்திலே எனக்கு எத்தனை அவதாரம்?
ஆ எத்தனை சாமி?
ஆறு அவதாரம் அப்பா.
ஆறு அவதாரம் என்றால் என்ன?
யாம் எடுத்த முதல் அவதாரம் என்ன?
என்ன?
அதுதான் மச்சம் என்ற மீன் அவதாரம்.
இரண்டாவது சாமி.
இரண்டாவது ஆமை அவதாரம், கூர்மை என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
மூன்றாவது கடவுளே.
வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஓஹோ. நான்காவது சாமி.
நான்காவது நரசிம்மம் என்ற அவதாரம், வாமன அவதாரம்.
ஆ அடே சாமி. அஞ்சாவதுங்க. ஆறாவது.
என் ஆறாவது பரசுராமருடைய அவதாரம்.
சரி.
முதல் யுகத்தில் ஆறு அவதாரம்.
ஆ
இரண்டாவது கிரேதா யுகம் பிறந்தது.
ஆ
இந்த கிரேதா என்ற யுகத்திலே எனக்கு ஒரே ஒரு அவதாரம், அதுதான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராம அவதாரம்.
ஆ ஆ என்ன அவதாரம் சாமி? ராம அவதாரம். சரி சாமி.
அந்த ஒரு அவதாரம் எடுத்து ஒரு யுகத்தை முடித்து மூன்றாவது பிறந்தது துபாபாரதம் என்னும் மகாபாரத யுகம்.
ஆ பாரத யுகம்.
இந்த பாரத யுகத்திலே இந்த மாயவனுக்கு எத்தனை அவதாரம்?
எத்தனை சாமி?
இரண்டு அவதாரம்.
என்ன கடவுளே?
என் எட்டாவது பலராமருடைய அவதாரம்.
ஆ சரி.
ஒன்பதாவது அவதாரம் இந்த கிருஷ்ணன் கண்ணனுடைய அவதாரம் அப்பா.
ஏங்கப்பா, கண்ணனுடைய அவதாரம்.
கடைசியாக பிறந்தது கலியுகம்.
சரி சாமி.
இந்த கலியுகத்திலே கல்கி என்ற பத்து அவதாரம் எனக்கு.
அடேங்கப்பா.
அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம். எங்கெல்லாம் அதர்மம் தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கெல்லாம் ஒரு தசவதாரம் அவதாரம் எடுத்து அதை அழிக்கக்கூடிய வேலை எம்முடைய வேலை.
ஆ ஆ அடேங்கப்பா.
ஆனால் இன்று கண்ணனாக வந்திருக்கிறேனே, இந்த கண்ணனாக நான் பிறந்த மாதம் எது?
சரி சாமி. ஆமாம். என்னம்மா அது? உட்கார் சாமி.
எந்த குலத்தில் பிறந்தேன்?
ஆ
யாருக்கு மகனாக பிறந்து யாரை அழித்து யாரை காக்க கண்ணனாக பிறந்தேன் தெரியுமா?
ஆ சொன்னாதான் கடவுளை தெரியும். ஆ ஓட்டு.
அப்படியா? மாடு வைக்கும் இடையார் கூட ஆதி மாயவனே என்ற பேரு கோபால கண்ணனா நானே. நானும் மாடு மேய்க்கும் இடையார் கூட. ஹரிஹர கோவிந்தா என்ற பேரு அட கண்ணனா கண்ணனா ஒரு குட்டி மேய்க்கும் இடையார். அட கோபால பாதிமாயவன் நானே நானே.
ஆ ஆ
மாயவா பெருமாளே என்று என்னை நினைக்கும் பொழுது அவர்கள் முன்பதாக நான் காட்சியளித்தேன்.
சரி. ஓஹோ,
அம்மா தேவகி, ஏமா அழுகிற, என்ன காரணம்?
காரணம்
இதோ எங்க அண்ணன் கம்சன் எங்களுக்கு பிறந்த ஏழு பிள்ளையும் கொன்னுட்டான்.
ஆ அதானே.
எங்களுக்கு அடுத்ததாக இந்த நாட்டையும் எங்கள் பேரை சொல்ல பிள்ளை இல்லாமல் செய்து விட்டான்.
ஆ ஆ
இந்த அநியாயத்தை நீங்கள் தான் தட்டி கேட்க வேண்டும் அப்படி என்று கேட்க, கவலை வேண்டாம் தேவகி ரோகிணி, இதோ உன் வயிற்றிலே மகனாக நானே வந்து பிறக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ பிறக்கிறேன்.
நான் பிறந்து கண்டிப்பாக இந்த கம்சனை அழித்து உங்களுக்கு நல்ல வாழ்வு தருகிறேன் அப்படி என்று வாக்கு கொடுத்து இதோ பத்தொரு மாதம் சென்றது.
ஆ ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ
எட்டாவது பிள்ளையாக சிறையில் பூத்த சின்ன மலர் கண்ணன் நான் பிறந்து என் எட்டு வயதில் என் மாமனாகிய கம்சனை வதம் செய்தேனப்பா.
ஆ ஆ ஓ, கம்சனை கொன்னுட்டீங்க.
இப்படி இந்த மாயவன் தேவகி ரோகிணி என்று இரு தாய்மார்கள்.
ஆ ஆ இரு தாய்மார்களும்.
எங்க அப்பா பேரு வசுதேவன், மாமன் கம்சன்.
சரி. ஆ ஆ
இப்படி தேவகி ரோகிணிக்கு வசுதேவருக்கு நான் என்ன மாசத்துல பிறந்தேன், எனக்கு என்ன ராசி, என்ன லக்குணம், என்ன கோத்திரம், என்ன நட்சத்திரம், எதை கொண்டு எதை சாதிக்க நான் பிறந்தேன் தெரியுமா?
ஆ என்ன மாசத்துல சாமி? ஆமா. ஆ ஆ ஆ சொன்னாதான் சாமி கடவுளை தெரியும். ஆ ஓட்டு
அட ஆவணி மாதம் நான் பிறந்த மாசம் ஆவணி மாதம் அஷ்டம திதி, ரோகிணி நட்சத்திரம் என் நட்சத்திரம், என்னுடைய ராசி ரிஷப ராசி, என்னுடைய லக்குணம் ரிஷப லக்குணம்.
சாமி. ஆவணி மாசம். ஆஹா. தீதி. சரி சாமி. ஆஹா. ஓஹோ.
சத்துரு சங்கார யோகத்திலே எட்டாவது பிள்ளையாக தேவகியின் வயிற்றில் நான் பிறந்தேன் அப்பா.
சரி சாமி. அடடடடடா, தேவகியின் வயிற்றுல எதுக்காக சாமி?
என் தாயுடன் தான் பிறந்த தாய் மாமன் கம்சனை கொல்வதற்காக எட்டாம் போராக கண்ணனாக பிறந்தேன் நான்.
ஆ ஆ சரி.
ஏன் எதனால்?
எதனால சாமி சொன்னாதானே தெரியுங்க.
தாய் மாமன் அவர் ஒரு பொண்ணா பிறந்திருந்தா ஒரு அம்மாவுக்கு சமம், சரிங்க, தாய்க்கு சமம்.
ஆ ஆமா, தாய்க்கு சமம்.
ஆமாங்க.
ஆமா ஆமாங்க.
இப்படி தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனை ஏன் கொல்ல வேண்டும்?
எதுக்கு சாமி?
எதனாலே? அட, என் மாமன் கம்சனுக்கு ஒரு சாபத்தீடு.
ஆ என்ன சாபத்தீடு சாமி?
எப்படி என்றால்,
ஆ ஆ
ஆகாயவாணி அசீரியர் வாக்கு ஒரு சாபம் கொடுத்தது.
எப்படி கடவுளை?
எப்படி? அடே கம்சா, உன் வயிற்றிலே பிறக்கின்ற எட்டாவது குழந்தை யாரு?
கம்சா. சரி.
தேவகியின் வயிற்றிலே பிறக்கூடிய எட்டாவது பிள்ளையினால் உன் உயிரானது போகும் பிடி சாபம் என்று அசிரியர் வாக்கு சாபம் கொடுத்தது.
ஆ சரி.
என்ன நீ ஓடிட்டியா?
ஆஹா.
நீ கணேசா வரணும் வரணும்.
அப்படி சாபம் பெற்ற
ஆ
கம்சன் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணார் சாமி?
என் தாய் தந்தை இருவரையும் கல்லறை சிறையிலே போட்டு சித்திரவதைப்படுத்தினார்.
அடடடடா.
ஆனால் எனக்கு முன்னாடி ஏழு பொம்பளை குழந்தை பிறந்தது.
ஆ ஆ சரி சாமி.
யாரு? தேவகிக்கு. அத்தனை குழந்தைகளையும் ஈவு இரக்கமில்லாம எங்க மாமா கொன்னுட்டார்.
அடடடடா.
கல்லறை சிறையில் அமர்ந்து மாயவா பெருமாளே என்று என்னை நினைக்கும் பொழுது அவர்கள் முன்பதாக நான் காட்சியளித்தேன்.
ஆ ஆ சரி. ஓஹோ.
அம்மா தேவகி, ஏமா அழுகிற, என்ன காரணம்?
காரணம்
இதோ எங்க அண்ணன் கம்சன் எங்களுக்கு பிறந்த ஏழு பிள்ளையும் கொன்னுட்டான்.
ஆ அதானே.
எங்களுக்கு அடுத்ததாக இந்த நாட்டையும் எங்கள் பேரை சொல்ல பிள்ளை இல்லாமல் செய்து விட்டான்.
ஆ ஆ
இந்த அநியாயத்தை நீங்கள் தான் தட்டி கேட்க வேண்டும் அப்படி என்று கேட்க, கவலை வேண்டாம் தேவகி ரோகிணி, இதோ உன் வயிற்றிலே மகனாக நானே வந்து பிறக்கிறேன்.
சரி. ஆ ஆ ஆ பிறக்கிறேன்.
நான் பிறந்து கண்டிப்பாக இந்த கம்சனை அழித்து உங்களுக்கு நல்ல வாழ்வு தருகிறேன் அப்படி என்று வாக்கு கொடுத்து இதோ பத்தொரு மாதம் சென்றது.
ஆ ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ
எட்டாவது பிள்ளையாக சிறையில் பூத்த சின்ன மலர் கண்ணன் நான் பிறந்து என் எட்டு வயதிலே என் மாமனாகிய கம்சனை வதம் செய்தேனப்பா.
ஆ ஆ ஓ, கம்சனை கொன்னுட்டீங்க.
எப்படி இந்த மாயவன்
ஆ ஆ
கண்ணனாக இருந்தாலும் நான் யாருக்கு சகாயன்?
சரிங்க. யாருக்கு சாமி?
நம்பிய பாண்டவர்களுக்கு மாமனாக, நம்பாத துரியோதனுக்கு ஏமனாக இருந்து பத்தும் எட்டும் பாரத போர்க்களத்திலே பாண்டவருக்கு கௌரவர்களுக்கு சண்டை நடந்து அதிலே பாண்டவருக்கே வெற்றி வாங்கி கொடுத்தேன்.
ஓ. ஆ ஆ ஆ அடேங்க அப்பா.
உம் மகாவிஷ்ணு ஆகிய எனக்கு இந்த கண்ணன் அவதாரத்திலே திருமணமாகிவிட்டது.
சரி சாமி. ஆ எத்தனை பொண்டாடி சாமி?
இரண்டு மனைவிமார்கள் எனக்கு, பாமா, ருக்குமணி.
யார் யார் கடவுளை? ஓஹோ.
இருவரையும் திருமணம் செய்து இந்த வடமதுரையை வாழ்ந்தாலும் இன்றைய தினம் என் அருமை தங்கையினுடைய குரலானது கேட்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏன்னா பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து
ஆ ஆ ஒன்று கூடி
வருஷத்துல ஒரு தாட்டி மாங்கல்யம் நினைக்க கட்டிய கணவனுடைய அந்த தாலியானது நிலைக்க வேண்டும் என்று மாங்கல்ய பூஜை செய்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா சாமி.
சரிங்க.
அந்த கன்னி பூஜையானது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே பாஞ்சாலி வந்து அதற்கு தலைமை வைத்து அத்தனை அர்ஜுனனுடைய மனைவிமார்கள் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல விழா கோலமா கொண்டாடிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா சாமி.
ஆனால் ஏதோ ஒரு குழப்பம், எல்லோரும் அழுது கொண்டு என்னை அழைக்கிறார்கள்.
ஆ ஆ புறப்ப ஆமா சாமி, புறப்படலாங்க கடவுளே.
என்னவென்று பார்க்கலாமா?
அண்ணா பரந்தாமா மாயவா அண்ணா.
மாயவா கண்ணா,
ஆனால்
ஆ
தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களை பறித்து பாதத்தை பணிவோடு பணிகிறேன் அண்ணா.
வருகிறோம் அண்ணா.
ஆனால் மின்னலொளி
அண்ணா அண்ணா
அண்ணா
அல்லி மகாராணி,
ஆ ஆ
அண்ணா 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 அண்ணா.
பாஞ்சாலி, போகவதி, நாகக்கண்ணி, சுபத்திரால் அத்தனை பெண்களும் ஒன்று சேர்ந்து விட்டீர்கள் இல்லையா?
சரி. ஆமாம்.
ஆமா ஆமா.
அத்தனை பேர்களும் அண்ணா அண்ணா என்று என்னை அழைத்து என் பாதம் பணிந்தபடியால்
ஆ
ஆ
அட எந்த தீரு பாதம் மலர் வந்தனம் புரிந்ததாலே தங்கா,
அண்ணா
அண்ணா
எந்த திருப்பாத மலர் வந்தனம் புரிந்ததாலே தங்கையே, அருமை தங்கையே, தங்கையே, தங்க பாதம் அதை பணிந்ததாலே பாங்குடனே வாழ்ந்திருப்பாய் தங்கையே, அருமை தங்கை மார்களா.
அண்ணா
அம்மா எந்த திருப்பாதமலர் வந்தனம் புரிந்ததாலே நலமுடன் வாழ்ந்திருப்பீர்.
அண்ணா பரந்தாமா
அன்பு சகோதரிகளா,
ஆ
அண்ணா
அன்பு தங்கைமார்களா,
அண்ணா
அண்ணா.
இந்த கண்ணனுடைய பொற்பாதங்களை அன்போடு பணிந்தபடியால் என்றென்றும் தீர்க்க சுமங்கலியாக நீங்கள் அனைவருமே வாழ்க வாழ்கம்மா,
ஆ
அண்ணா, நாங்கள் தீர்க்க சுமங்கலியமாக வாழ்வ வாழவாய் வந்தோம் அண்ணா.
வாழ்க வாழ்க. ம் ம்
நாங்கள் வாழும் நிலைமையிலே இல்லை அண்ணா.
என்னானது ஏதானது
இனிமேல் படிக்கு இந்த உயிரை வைத்துக் கொண்டு இந்த பூமியில் நாங்கள் வாழ்வ மாட்டோம்
ஆ
தங்கா?
அண்ணா.
வருடத்தில் ஒரு முறை கட்டிய கணவன் கட்டிய தாலியானது நிலைக்க வேண்டும் என்று அத்தனை பேர்களும் ஒன்று சேர்ந்து மாங்கல்ய பூஜை செய்வீங்க.
ஆமாம். ஆ
ஆமா
அண்ணா.
ஆனால் இன்று ஏன் எல்லோரும் வருத்தமாக இருக்கிறீர்கள்? என்ன நடந்தது? என்ன
அண்ணா, இதற்கெல்லாம் காரணம் நான் தான் அண்ணா.
என்னமானது? ம்
இதோ எனக்கும் கணவருக்கும் திருமணம் நடந்தது ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக.
சரி.
காந்தர்வ திருமணம் தான் செஞ்சோம்.
ஆ
ஆனால் என்னுடைய தந்தையாருக்கு தெரியாது திருமணம் நடந்தது.
ஆ
அப்புறம் எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிருச்சப்பா,
ஆ
சரி.
அர்ஜுன மன்னனை தான் திருமணம் செய்தேன்.
ம்
ஆனால் கல்யாணம் பண்ணது மட்டும்தான், கல்யாணம் பண்ணும் போதுதான் கணவருடைய முகத்தை பார்த்தேன்.
சரி.
ஆ
அதன் அந்த நாளிலிருந்து இந்த ஐந்து வருடமாக கணவருடைய முகத்தை நான் பார்க்கவில்லை என்று அப்பா கிட்ட சொன்னேன்.
சரி.
எங்க அப்பாவும் இதோ இவனை கோரி நாற்பத்தி எட்டு நாள் கன்னிகா மடம் அமைத்து கவிரி பூஜை இருந்தால் கட்டாயமாக உன்னுடைய கணவர் வந்து சேருவார்னு அப்பா சொன்னாங்க.
சரிம்மா.
அதற்கிணங்க நானும் பூஜை செய்தேன்.
சரி.
பூஜையின் நிபந்தனை எப்படி என்றால், பூஜை முடிந்த உடனே தான், அந்த பூஜை முழுமையாக முடிந்த உடனே தான் கணவர் வந்தாலும் சரி கடவுள் வந்தாலும் சரி எந்திரிச்சு பார்க்கணும் பேசணும்னு சொன்னாங்க.
எப்படி? ஆ
நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜையிலே கணவர் வந்தார்.
சரி.
கணவர் வந்த உடனே எத்தனையோ முறை ஆசை வார்த்தைகளை சொல்லி அழைத்து பார்த்திருக்கிறார்.
ம்
ஆனால் எனக்கு கேட்கவில்லை. நான் பக்தியில் இருந்ததால், அதாவது என்னுடைய கணவராகப்பட்டவர் கோபம் கொண்டு சிவலிங்கத்தை கீழே தள்ளிவிட்டு பூஜையெல்லாம் அலுங்கோலம் செய்தார்.
என்னம்மா சொல்கிறாய்?
ஆமாம் அண்ணா.
உண்மைதானண்ணா.
அப்புறம் பூஜை கலைத்த உடனே நான் எந்திரிக்கலன்னு சொல்லி என் கையை தொட்டு இழுத்தாரு. இழுத்த உடனே யார் என்று தெரியாமல் பிடிக்க அவரை கீழே தள்ளிவிட்டு அவருக்கு மண்டையானது உடைந்தது.
அர்ஜுனன் மண்டை உடைந்து விட்டதா?
ஆமா,
உண்மைதானண்ணா.
அப்படி மண்டை உடைந்த உடனே இதோ கோபம் கொண்ட மன்னனானவர் என்னை அடி அடி என்று அடித்து இதோ கடைசியில் எனக்கு ஒரு சாபத்தை கொடுத்தாய்.
ஆ
இதோ நீ வாழா வெட்டியாக இருக்கிறாய், இனிமேல் படிக்கு நிரந்தர வாழா வெட்டியா நீ இருன்னு சாபத்தை கொடுத்து ஆயன் சாட்சியாக அர்ஜுனன் ரூபத்தோடு உன்னை வந்து நான் பார்க்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டார் அண்ணா.
சரி. ஆமாண்ணா.
தங்கையிலே, ஆனால் அர்ஜுனன் செய்தது மிகப்பெரிய தவறு.
அண்ணா தவறுதான்.
ஏன்னா சிவலிங்கம் என்பது என் அருமை மைத்துனன் சிவபெருமான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மனைவியை பார்க்க வந்த இடத்துல இது நமக்கு இடைஞ்சலாக உள்ளதே என்று அதை காலால் எட்டி வச்சிருக்கிறான்னா அவன் எப்பேர் கொண்ட தப்பு பண்ணியிருக்கிறான்.
சரி.
ஆமாம் அண்ணா.
அம்மா, முதல்ல இந்த தவறு அவன் செய்ததற்கு முதல்ல அவனை நான் தான் கொண்டு இருக்கணும்.
ஆஹா.
ஆமாம்.
அந்த சிவனை எட்டி உதைத்த கால்
ஆ
ஆ
நாளைக்கு என்ன எட்டி உதைக்காது என்ன நிச்சயம்?
ஆமா
உண்மைதான் அண்ணா.
இருந்தாலும்
அண்ணா.
ஆ
அந்த அர்ஜுனா
ஆ
ஆ
பெரும் தவறை செய்து விட்டு போய்விட்டான்.
ஆ
சரி.
சரி, இருந்தாலும் அம்மா,
அண்ணா.
ஆ
பிரிந்து போன அந்த அர்ஜுனன்
ஆ
சரி.
உங்களோடு வந்து வாழணும்னா, மின்னல் ஒளியோட வாழணும்னா நீங்கள் அத்தனை தங்கைமார்களும் எனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
ஆ சரி. எப்படி அண்ணா?
சத்தியம் பண்றீங்களா?
எப்படி?
செய்யறோம் செய்யறோமே.
அர்ஜுனன்
ஆ
ஆ
இப்ப ஒரு பொண்டாட்டி இருந்தா ஒரு ஒழுக்கமா பொழைப்பான்.
ஆமா
ஆமா ஆமா.
அவன் போற இடத்துல எல்லாம் ஒவ்வொரு பொண்டாட்டி வச்சதுனால
ஆ
ஆ ஆ
இந்த பொண்டாட்டி போனா என்ன, இவன் கோவிச்சுட்டா என்ன, இன்னொருத்தி இருக்கிறாளே, அப்படி அவ கோவிச்சுட்டா இன்னொருத்தி இருக்கிறான்,
ஆமா.
ஆமா.
சரி.
அப்படி மாறி மாறியே போயிட்டே இருப்பான்.
ஆ
ஆமா.
அதை நாம முதல்ல தடுக்கணும்.
ஆ ஆ
அதுக்கு என்ன, அர்ஜுனன் இன்னைக்கு ஆனகுந்தி மாநகரம் வந்தான்.
என்ன? ஆ ஆமா.
சுபத்திரி உன் வீட்டுக்கு வந்தா
ஆ
ஆ ஆமா.
நீ இடம் கொடுத்துறாத. நாகக்கண்ணி உன்னுடைய நாகலோகத்துக்கு வந்தால் நீயும் இடம் கொடுத்து விடாதே.
ஆ
சரி.
ஆமா
பவளக்கொடி உன்னுடைய நாட்டுக்கு வந்தால் நீயும் இடம் கொடுத்து விடாதே அர்ஜுனனுக்கு.
ஆ ஆஹா
ஆமா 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 அதுதான் அந்த மாதிரி.
பாஞ்சாலி உன்னுடைய நாட்டுக்கு அர்ஜுனன் வந்தால் கண்டிப்பாக நீ இடம் கொடுக்க கூடாது.
இடம் கொடுக்கூடாது
ஆஹா
அது மட்டுமல்ல, அல்லி மகாராணி
எங்கே?
அண்ணா.
மதுரைக்கு வந்து உன்னை பார்த்தாலும் சரி, போங்க போய் மேகலோகம் போய் மின்னல் ஒளி போய் பாருங்க அப்படி என்று புத்தியோடு எடுத்து சொல்லணும்.
சரி. ஆ ஆ சரி.
அந்த இடத்துல ஆத்திரம் கோபத்தை காட்டக்கூடாது.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆஹா
சரி அண்ணா.
அப்புறம் என்ன பண்ணுவான்,
ஆ
ஆ
சுத்தி முத்தி பார்ப்பான்.
ஆமா.
ஆமா.
என்னடா எல்லாருமே நமக்கு
ஆஹா
ஆ
ஆ
விரோதமாவே பேசுறாங்களே,
ஆமா.
ஆமா.
போற பக்கமெல்லாம் நம்மளை அடிச்சு துரத்துறாங்களே,
ஆ ஆ
ஆமா.
கம்மான மின்னல் ஒளி எவ்வளவோ பரவாயில்ல
ஆ
ஆமா.
அப்படின்னு மனம் திருந்தி
ஆ
திருந்தி
கண்டிப்பா மின்னல் ஒளி வந்து பார்ப்பான்.
ஆமா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஏன்னா
ஆ
ஆ
நீங்க கூட கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவளுக்கு மகன் இருக்குது, அவளுக்கு மகன் இருக்குது.
உண்மைதான்.
ஆமாண்ணா.
கல்யாணம் பண்ணது ஒண்ணுதான்,
ஆ
ஆமா.
காந்தருவ திருமணம் ஊருக்கு உலகத்துக்கு தெரியாம கல்யாணம் பண்ணது ஒண்ணுதான்.
ஆமா.
ஆமாம்.
கணவனுடைய சுகத்தையே தெரியாம அவ இந்த அஞ்சு வருஷமா போன புருஷன் எப்ப வருவாரு எப்ப வருவான்னு வழி மீது விழி வச்சு அந்த புருஷனுக்காக ஏங்கி தவிக்கிறான் இல்லையா?
உண்மைதான் அண்ணா. ஆமாம். சரி. ஆமாம் அண்ணா.
அதுக்காக சிவனை கோரி நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை சிறப்பான முறையில் நடத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
உண்மையிலே கண்டிப்பா அந்த அர்ஜுனன் மின்னல் ஒளியை போய் சந்திச்சாதான் இதற்கு தீர்வாகும்.
சரி. அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அம்மா கவலைப்படாதே, அர்ஜுனன் எங்க சுத்தி வந்தாலும் கண்டிப்பா உன்னை வந்து சேருவான்.
ஆ ஆ ஆ
சரியா? அவன் எங்க இருந்தாலும் சரி,
ஆகட்டும் அண்ணா.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும் அண்ணா.
நான் அழைத்து வருகிறேன். நான் சொன்னது மனசுல வச்சுக்கோங்க. அர்ஜுனன் இனம் வந்தா உங்க நாட்டுக்கு இங்க இடம் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிவிடுறோம்.
ஆ அப்படியே ஆகட்டும் அண்ணா.
நான் பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். போய் வாருங்கள்.